இது பாத்தீங்கன்னா இதுவுமே ஜரி ஒர்க் மாடல் தான். நல்லா பாத்தீங்கன்னா இந்த பாத்தீங்கன்னா ஒயிட் ஜரி வந்திருக்கும், சில்வர் ஜரி வந்திருக்கும். அதுல வந்து ஒவ்வொரு புலவரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி கலர் இதுல 10 கலர் வந்துடும். 10 கலருமே பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிசைன்ல வரும். உள்ள ஃபிளவர் அட்ராக்ஷனா வந்துடும். ஒவ்வொரு டிசைன்ல வரும். ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். ஒரு சாலை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அட்ராக்ஷனா அருமையா இருக்கும். டிசைன் பாத்தீங்கன்னா எவ்வளவு அட்ராக்ஷனா இருக்கு பாத்தீங்களா? ரொம்ப அருமையா நல்லா இருக்கும். குவாலிட்டி ரொம்ப குவாலிட்டி. துணி நல்லா வந்து பிரிண்ட் வந்து போகவே போகாது. பிரிண்ட் பாத்தீங்கன்னா டபுள் பக்கமும் இருக்கும். இந்த பிரிண்ட் பாத்தீங்கன்னா டபுள் பக்கமும் இருக்கும். ரெண்டு பக்கமுமே இந்த பிரிண்ட் இருக்கும். பிரிண்ட் போகவே போகாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த டிசைன் போகாது. அதே மாதிரி டிசைன் ரொம்ப அட்ராக்ஷனா லுக்கா இருக்கும். சாலு நல்ல பெரிய சாலு. வெறும் இந்த வியாபாரிகளுக்கு வாங்கி பயனடைறதுக்காக வேண்டி வெறும் பாத்தீங்கன்னா வியாபாரிகளுக்கு 72 ரூபா தான். இந்த சாலுடைய விலை பாத்தீங்கன்னா வெறும் 72 ரூபா தான். இந்த சாலு வியாபாரிகள் வாங்கி பயனடையலாம். அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொரு டிசைன்ல வரும். அதே மாதிரி இந்த உள்ள சால்ல பாத்தீங்கன்னா இந்த கோல்டு ஜரி, ஒயிட் சரி, அதே மாதிரி தனி ஒயிட் சரிலையும் வருது. நீங்க உங்களுடைய வியாபாரிகள் விருப்பம், நீங்க கேட்டீங்க, நீங்க கேட்டதை விட அதிகமான பிரமாண்டமான மாடல்ல நாங்க இறக்கியிருக்கோம். நீங்க கேட்டதை காட்டியும் அதையும் விட ரொம்ப லுக்கான மாடல்ல இறக்கியிருக்கோம். சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இதுல கலர் பாருங்க, அது வந்து உங்களுக்கு கலர்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். 10 கலர் வந்துடும் சால்ல. எல்லா சாலுமே பாத்தீங்கன்னா எல்லா சால்ல டிசைனும் பாத்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். சால் ரொம்ப சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கும். எல்லா கலருமே ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். 72 ரூபா தான் வியாபாரிகளுக்கு இன்ஷா அல்லாஹ். சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இப்ப நீங்க பாந்தனி டிசைன் பாந்தனி டிசைன் சொல்லி கேட்டீங்களே, இந்த இருக்கு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ். பாந்தனி டிசைன் பாத்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்ஷனா. பாந்தனி டிசைன்ல நாங்க இப்போ வரலையும் நாங்க வாங்கி கொடுத்த துணியை விட pure original rayon, original rayon cloth ரொம்ப திக்னஸ், ரொம்ப திக்னஸ் பாருங்க. நல்லா விரிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த பக்கம் அந்த பக்கம் நான் நிக்கிறது கூட தெரியாது உங்களுக்கு. நல்ல திக்னஸான சாலு. சால் அதே மாதிரி பாத்தீங்கன்னா நல்லா அழகா பெருசா இருக்கும். இந்த சால் பாத்தீங்க அப்படின்னா வெறும் 75 ரூபா தான். நீங்க விரும்பி கேட்டனால இதை நாங்க திருப்பி திருப்பி ரீஸ்டாக் இறக்கியிருக்கோம். ஆனா நாங்க இறக்கி கொடுத்த சரக்குகளை விட இப்ப வந்திருக்க பாந்தனி டிசைன் இருக்கு ரொம்ப ஹெவியானது, குவாலிட்டியானது.
கலர்ஃபுல்லா இருக்கத்தா.
அதான் அதாவது வந்து என்னன்னா நம்ம வியாபாரியை வாங்கி வித்தா நீங்க வந்து இந்த மாதிரி சால் எங்களுக்கு வாங்கி கொடுன்னு உங்கள்கிட்ட திருப்பி வந்து கேட்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த இது வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசைன் இருக்கு பாருங்க. இந்த அப்படியே பேக்ல திருப்பி காட்டுறேன் பாருங்க. பேக் சைட்ல பாருங்க, ரெண்டு பக்கம் இந்த டிசைன் இருக்கும். அந்த டிசைன் போகவே போகாது, சாயம் போகாது. சால் அவ்வளவு குவாலிட்டியா இருக்கும். அதே மாதிரி கெட்டியா இருக்கும். சால் நல்லா கெட்டியா இருக்கும், நல்லா இருக்கும். இதே மாதிரி இதுல பாத்தீங்கன்னா டிசைன் பாருங்க, ரொம்ப அட்ராக்ஷனா இந்த மாதிரி இது ஒரு டிசைனு.
இது ஒரு டிசைனு ரொம்ப அருமையா இருக்கும். ஒவ்வொரு டிசைனுமே ரொம்ப அருமையா இருக்கும். இப்போ நம்ம விரிச்சு காமிச்சோம் பார்த்தீங்களா, அது ஒரு டிசைனு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். எல்லா சாலுமே ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். சால்லாம் ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். இன்ஷால்லா வெறும் 75 ரூபா தான் வியாபாரிகளுக்கு. இன்ஷால்லா சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிங்க. இந்த குவாலிட்டியில் இந்த கெட்டியில இந்த ரேட்டுக்கு இன்ஷால்லா யாரும் தர முடியாது. நான் இன்ஷால்லா உங்களுக்கு தரேன், வாங்கி வித்துங்க இன்ஷால்லா. வியாபாரி வாங்கி வித்துங்க இன்ஷால்லா.